இது மக்களின் பணத்தை ஏதோ ஒரு வகையில் உறிஞ்சுது அப்படிங்கிறாங்க.
அது ஒரு வகையில் உண்மையினாலும் இங்கே இந்த டெம்டிங் எங்கேருந்து வருதுன்னு பார்க்கணும். ஃபுட்டில் மட்டும்தான் இந்த எக்கனாமி வழியாக நீங்கள் வந்து ஒரு எலிட்டோட லைஃப்பை தொட முடியுது.
ம்
இன்றைக்கி நீங்கள் வாங்குற சேலரியை வச்சுட்டு ஒரு எலிட் வாங்குற ஒரு வில்லா வாங்க முடியுமா? இல்லை ஒரு கார் வாங்க முடியுமா? அது மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போக முடியும்னா முடியாது. ஆனால் அவங்க சாப்பிட்ற அந்த ஃபுட்டை வந்து you can touch.
ம்
நைட் லைஃப்பில் இங்கே நீங்கள் ஒரு கொரியன் ஃபுட் சாப்பிட முடியும். ஆலியா பட் ஒரு மில்க் கேக் சாப்பிட்றாங்கன்னா அதே மாதிரி ஒரு மில்க் கேக் இங்கே வந்துடும். ஸோ இந்த கல்ச்சர் இன்ஃப்ளூயன்சஸ் வந்து மக்களை ரொம்ப டெம்ப் பண்ணுது. ஸோ அவங்களுக்கு ஒரு எலிட் ஃபீல் வர வைக்குது இந்த இடத்துக்கு போகும்போது, இதை சாப்பிடும்போது.
ம்
இது இந்த இன்ஃப்ளூயன்ஸ் தப்பு தானே? இது ஒரு எமோஷனாவோ இல்லை ஒரு க்ளோரிஃபையோ பண்ணி ஏதோ ஒரு வகையில் இது தப்பான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தானே? இதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாதுல்ல.
இல்லை, இது ஆக்சுவலி என்னென்னா நம்ம ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி, ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி வந்து ரொம்ப பாவர்ட்டியில் தான் இருந்தோம். ஒரு ஜஸ்ட் பாவர்ட்டியை ஓவர் கம் பண்ணியிருக்கு தமிழ்நாடு மாதிரி ஸ்டேட்டு. ஸோ என்னோடய டீனேஜை, என்னோடய அடல்ட்ஹுட்டை நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன்னா இல்லை. ஸோ ஒரு 30s cross பண்ணும்போது தான் எனக்கு அது ஒரு அஃபோர்டபுள் அமௌண்ட்டில் சில விஷயங்கள் என்னால் பண்ண முடியுது. ஸோ செகண்ட் அடலசன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அந்த செகண்ட் அடலசன்ட் வழியாக நான் இந்த மாதிரி சில விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க விரும்புகிறேன்.
மனிதனின் திருப்தின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் குழந்தைகளுக்கு அதிக விலை கொடுத்து பொம்மைகள்லாம் வாங்கி கொடுக்குறோம்ல, அதுவே செகண்ட் அடல்ட்ஹுட் தான். ஏன்னா நமக்கு அதெல்லாம் கிடைக்கல.